வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 2-3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆந்திர மாநிலம் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் temples summit வந்து நடந்திருக்கு. உலக கோவில்கள் மாநாடு வந்து நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்பீச் அண்ணாமலை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டெம்பிள் எக்கானமிக்ஸ் பற்றி அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்கள் திருப்பதி கோவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய வேல்யூ எவ்வளோ தெரியுமா? இன்னைக்கு திருப்பதி தேவஸ்தானத்தை நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் லிஸ்ட் பண்ணீங்கன்னா அதனுடைய வேல்யூ 2.5 லட்சம் கோடியாக இருக்கும். 10 டன்ஸ் ஆஃப் கோல்டு வந்து பேங்க்ல இருக்குது. 2.5 டன்ஸ் ஆஃப் கோல்டு வந்து ஆர்னமெண்ட்ஸ், கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்குது. 16,000 கோடி ரூபாய் பேங்க்ல டெபாசிட் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா திருப்பதி அந்த டெம்பிளுடைய வேல்யூ 2.5 லட்சம் கோடியாக இருக்கும். இதுதான் டெம்பிள் எக்கானமிக்ஸ் அப்படிங்கிறது. நீங்கள் அரசு பள்ளிகள்லாம் இருக்குல்ல, கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை கோவிலே நடத்த முடியும். டெம்பிள் எக்கானமிக்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ரொம்ப குவாலிட்டியாக கோவில் நிர்வாகமே நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த உடனேயே, பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் கையெழுத்து என்ன தெரியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய 44,121 கோவில்களை ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து நாங்கள் விடுவிப்போம். இதுதான் மொத நாள் மொத கையெழுத்து. இதுதான் டெம்பிள்ஸை ஃப்ரீ பண்ணுறது. இந்து சமய அறநிலையத்துறைக்கிட்ட இருந்து டெம்பிள்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதா எங்களுடைய முதல் கடமை, முதல் டியூட்டியே அதுதான் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த இன்டர்நேஷ்னல் டெம்பிள் சம்மிட் இந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு STANDING OVATION கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? டாபிக் 2, நம்ம இந்தியாவுடைய எலெக்ஷன் கமிஷன் இருக்குல்ல, அதனுடைய புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் அவர்கள், 26வது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் இப்போ நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்படுறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இன்டர்நேஷனல் டெம்பிள் சம்மிட்ல அண்ணாமலை இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அது பிடியிலிருந்து ஏன் கோவில்களை விடுவிக்கணும்னு சொல்றோம் தெரியுமா? மிக முக்கியமான காரணம், கோவில்களுடைய வரவு செலவு கணக்குகளை ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து வெளியிடவே மாட்டாங்க. எவ்வளவு கோவில்கள் இருக்கு, எவ்வளவு வருவாய் வருது, எவ்வளவு வருவாய் உள்ள வருது, அதுல இருந்து எது எதுக்கு நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு எந்த ஒரு டேட்டாவையும் ஹிந்து சமய அறநிலையத்துறை கொடுக்கவே மாட்டாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லுது, சிஏஜி ஆடிட்டுக்கு கோவில்களை உட்படுத்தணும், ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கோவில்களை உட்படுத்தணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் ஹிந்து சமய அறநிலையத்துறை அந்த டேட்டா எல்லாத்தையும் சிஏஜி ஆடிட்டுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா கொடுத்தா இவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும்ல, எது எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிரும்ல, அதுக்கு பயந்துட்டு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த டேட்டா பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்? மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை. இந்த விவகாரம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. திமுக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, எந்த மாநிலத்தை வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, அது எல்லாத்த விட பல மடங்கு முன்னேறிய நிலைமையில தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு. தமிழகத்தில் தான் உயர்கல்வி அவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்க மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும் போது அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க குவான்டிட்டியை பத்தி பேசுறீங்க, நாங்க குவாலிட்டியை பத்தி பேசுறோம். எல்லாருக்கும் டிகிரி, எல்லாருமே படிக்கிறாங்க, ஒரு டிகிரி வாங்கிடுறாங்க அப்படிங்கிறது பெருசு கிடையாது. எவ்வளவு குவாலிட்டியா எஜுகேஷன் இருக்கு. இப்போ ஒரு போட்டித் தேர்வு நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வெளிவருது அப்படின்னா அதுல தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் அதிகமாக இருக்காங்களா, இல்லை நார்த்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருக்காங்களா? அதுதான் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் சொல்கிறோம். ஜேஇஇ மெயின் தேர்வு ரிசல்ட் வெளி வந்துச்சுல, அதில் 100% டோட்டலாக 14 மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. அந்த 14 மாணவர்களில் கேண்டிடேட்டில் ஒரு மாணவர் கூட தமிழகத்தை சேர்ந்தவர் இல்லை. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வேணும். எல்லாரும் டிகிரி வாங்கிடுறாங்க, உயர்கல்விக்கு போயிடுறாங்க அப்படிங்கிறது முக்கியம்தான். அதை விட முக்கியம் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இருக்கணும் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருமொழி கொள்கையால், அந்த இருமொழி கொள்கையில படித்து என்னை போல் பலர் சிறப்பாக வேலை பார்த்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசியிருக்காரு. எனது பிடிஆர் அவர்கள் இருமொழி கொள்கையில படிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு விக்கிபீடியாவில் போயிட்டு பாஜகவினர் சர்ச் பண்ணி அந்த சில எவிடன்ஸையும் ஷேர் பண்றாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பள்ளி படிப்பை எந்தெந்த பள்ளிகளில் படிச்சிருக்காரு தெரியுமா? மதுரையில் லாரன்ஸ் ஸ்கூலில் படிச்சிருக்காரு. அடுத்து லவ்டேல் விகாசா ஸ்கூல் அப்படிங்கிற இந்த பள்ளிகள் எல்லாம் படிச்சிருக்காரு. இந்த பள்ளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜஸை இந்த ஸ்கூல்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குது. இருமொழி கொள்கை கிடையாது, மல்டிபிள் லாங்குவேஜஸை சொல்லிக் கொடுக்குது. ஃப்ரெஞ்சு, இங்கிலீஷு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட்டு, இது மாதிரி மல்டிபிள் லாங்குவேஜஸை ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலுடைய வெப்சைட்டை போட்டு பார்த்தீங்கனாலே அதுலேயே அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இருமொழி கொள்கையில் படித்தேன் அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஏன் உண்மையை மாற்றி பேசுறாரு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.